நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள், இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனா தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும், குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள், பன்னெண்டு ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன். இந்த சோழிங்க கேட்கறது ஒரு பிரசன்னம். என்ன நினைச்சு வந்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ, என்ன ஆசைகள், என்ன தேவைகளுக்காக நீங்க வந்திருக்கீங்களோ, இதை சொல்லக்கூடியது இந்த சோழி. இது பேசும். இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷண பொருள். இந்த மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள் சோழி வந்து நாங்க வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம். இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம். வாங்க, உங்க மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க. இந்த சோழி பிரசன்னம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும், மேசத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். இத்தனை வருஷமா இந்த இரண்டரை ஆண்டு காலமாவே இன்னலையும் துன்பமும் அடைஞ்சிருந்த இந்த கும்பராசி வீட்டுல சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்குமா? சந்தோஷம் நிலவுமா? ஒற்றுமைத்தன்மை வருமா? இந்த வருடம் இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாசத்துக்கு மேல அவங்க யோகங்கள் எப்படி இருக்கும்? சனீஸ்வரன் பகவானே போற்றி. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. பொதுவாகவே நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு துர்ஸ்தானம், நல்ல இடம் கிடையாது. இருந்திருந்தாலும் கும்பராசிக்கு நாலாவது சோழி விழுந்திருக்கிறனால கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். லூஸ் டாக் கூடாதீங்க, நாட்டாமையா தீர்ப்பு சொல்லாதீங்க. உங்க பணிபுரிகிற இடத்துலையும் பல சிக்கல்களை நீங்க சந்திப்பீங்க. முன்னோர் மூத்தோர் சொத்துக்களை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத இடையூறுகளை சந்திக்கக்கூடிய தருணங்கள் உண்டு. நீங்க எதுவும் பேசாதீங்க. ஏன்னா இப்ப பாத சனி உங்களுக்கு வந்திருக்கு. உடம்பு இடுப்புக்கு கீழே பலனாகக்கூடிய ஒரு நேரம் உண்டு. மன சோர்வு ஏற்படும். உங்க பிள்ளைங்களால உடல் சோர்வு ஏற்படும். ராஜபோக சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தன்மை கும்பராசியில உள்ள பெண்களுக்கு உண்டு. ஆனா கும்பராசி உள்ள ஆண்களுக்கு தான் ஏழரை முடிஞ்சிருக்கு.
இப்ப பாதசனி, பெரிய கார் வாங்காதீங்க, பெரிய பஸ்ஸு வாங்காதீங்க, லாரி வாங்காதீங்க, ஃப்ளாட் எதுவும் டியூவில் எடுக்காதீங்க, இஎம்ஐல எடுக்காதீங்க, கெட்ட முடியாது. விலை உயர்ந்த பொருளை கடன்ல போய் மாட்டிக்காதீங்க. சத்ரு, நோய், வறுமை, கடன் எல்லாமே கால சனி உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு கால சனி தான், பாத சனி தான். அதனால புது ப்ராஜெக்ட் எதுவும் போடாதீங்க. இருக்கிற தொழிலையே இன்பமாயிக்கிட்டு ஒற்றுமைத்தன்மையோட வாழ்ந்துக்கிட்டு வாங்க. உயர் பதவிகள் அடையக்கூடிய தருணங்கள் வரும். பணிபுரிகிறவங்களுக்கு இன்னல் இடையூறு விழுந்தாலும் ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணம் வரப்போகுது. வாழ்க்கையானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு மேன்மை தரக்கூடிய ஒரு மாசம். ஏன்னா உங்க ராசியில ராகு பகவான் இருக்காங்க. கோபத்தினால குணத்தை இழப்பீங்க, ஆத்திரத்தினால அன்பை இழப்பீங்க. இப்படியாம்பட்ட இழப்புகளை சந்திக்கக்கூடிய தருணம் உண்டு. கோபத்தினால கொலை களவும் பண்ணுவீங்க, காசு பணத்தினால் இல்லைங்க கேட்கறனாலையும் கொலை களவு பண்ணுவீங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். கார் வண்டி ஓட்டுறவங்க, லாங் ஜேர்னி லாங் டிரைவ் பண்ணக்கூடிய பஸ் ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க எல்லாம் ஸ்டேரிங்கை தொட்டி கண்ணில் ஒட்டிக்கணும். தன்னுடைய குலதெய்வத்தை பேரை நினைச்சுண்டு, உங்க முன்னோர் பேரை நினைச்சுண்டு, உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு கார் ஓட்டுங்க. ஏன்னா இது உங்களுக்கு ஆகாத வருஷம், வீணான விரயத்தை உண்டு பண்ணி கொடுத்துரும். யார் வாயிலையும் உலாதீங்க நீங்க. ஏன்னா சூனியத்துக்கு ஆள்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தன்மை இந்த கும்பராசி. சொந்த பந்தமே சூனிய வைக்கும். அதெல்லாம் விட்டு விலகிறதுக்கு முறையான ஒரு ஜோதிடத்தை உங்க ஜாதகத்தை கொடுத்து இந்த வருஷம் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி வழிமுறை பண்ணிக்கிங்க. இல்லைன்னா டைம் கிடைச்சா பல்லாவரம் பொழிச்செல்லூர் இருக்க வேண்டிய சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு மூணு கிலோ முழுநெல்லிக்காய் வாங்கி சாமியை நல்லா பார்த்துட்டு பிரகாரம் சுத்துற வழியில உட்கார்ந்துருக்கவங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு நீங்க ஒன்று சாப்பிட்டு வந்தாலும் சரியாகும். பணம் இருக்கிறவனுக்குத்தான் பரிகாரம், பணம் இல்லாத நம்மள மாதிரி பாமர மக்களுக்கு வழிபாடு. இந்த நெல்லிக்காய் வழிபாடு மகாலட்சுமி. இந்த நெல்லிக்காவை யாருக்காவது கொடுத்தாலும் அவன் யோகக்காரனாயிடுவாங்க. அதை நீங்க ஒண்ணு சாப்பிட்டீங்கன்னா நீங்களும் யோகக்காரனாயிடுவீங்க. மனிதனுடைய வாழ்க்கைக்கு முழு மூலாதாரம் பணம். அந்த பணத்துல தட்டுப்பாடு இல்லாம வளர்றதுக்கு வாய்ப்புக்கு இந்த எளிய பரிகாரம். குறையில்லாம இருப்பீங்கயா, பயப்பட வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாதசனியா இருந்தாலும் உங்க ராசியில ராகு பகவான் வர்றதுனால உங்களுடைய அப்பாவுடைய அப்பாவை நினைங்க, முன்னோரை நினைங்க, குலதெய்வத்தை வழிபட்டு வந்தா மாற்றமே உண்டு, மகத்தான செய்தி உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. இது என்னுடைய பூஜை ரூம்பு, சென்னை தாம்பரத்துல.
ஒரு கோடி ரூபாய்க்கு கோயிலே கட்டியிருக்கிறோம். காலையில் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு Tambaram, Carly higher secondary school, M E S road. அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜோதிடர் கருப்பசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க. நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜோதிடம் சோழி போட்டு சொல்லுவேன், ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன். இப்படிலாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன். பரிகாரம்னா பயப்பட வேண்டாம், சின்ன வழி. வரும்போது அஞ்சு எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும். இங்கே வந்தீங்கன்னா அஞ்சு எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்டு அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளா இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்தின ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன். நீ என்ன வேணா தே எதிர்பார்த்துக்கோ, என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும். கடன் மெயின் அதுக்கு தான், நோய் அதுக்கு தான், பயம், சத்ரு, எதிரி, இன்னல், துன்பம், இடையூறல், பல சூனியங்களே இருக்கட்டும், இந்த ஒத்த எலுமிச்சம்பழத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன். இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே சப்பலிஞ்சு போகணும், கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். வாங்க இந்த அட்ரஸ்க்கு வாங்க, அஞ்சு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க குறைகளை தீர்க்கிறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன். குறையில்லாமல் இருக்கணும். தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி. சிவாய நம.